ரஜினி கட்சியில் சேர நடிகர்கள் ஆனந்தராஜ், ராகவா லாரன்ஸ் சம்மதம் தெரிவிச்சிருக்கிறதா கூறப்படுது. ஜூலை 15ல் காமராஜ் பிறந்த நாள் வருது. அன்னைக்கே கட்சியோட அறிவிப்பை வெளியிடலாமா அல்லது ஆகஸ்ட் 15ல் சுதந்திர தினத்தன்னைக்கு அறிவிக்கலாமான்னு ரஜினி ஆலோசனை நடத்திட்டு வராரு. மும்பைக்கு போறதுக்கு முன்னாடி ரஜினி அரசியலுக்கு வர்றதை பத்தி நேரம் வரும்போது தெரிவிப்பேன்னு நிருபர்கள்ட்ட சொன்னாரு. அதனால அவரோட அரசியல் பிரவேசம் உறுதியாகி இருக்கு. இதையடுத்து நடிகர் நடிகையர் ரஜினியை தொலைபேசியில தொடர்பு கொண்டு ஆதரவு தெரிவிச்சுட்டு வராங்க. ஏற்கனவே மாதவன், பிரேம்ஜி, நட்ராஜ், நமீதா, மீனா போன்றவங்க ரஜினிக்கு ஆதரவு கொடுத்திருக்காங்க. சமீபத்துல நடிகர் ஆனந்தராஜ் ரஜினியை அவரோட வீட்டுல சந்திச்சு பேசினாரு. அப்போ ரஜினியோட சேர்ந்து பணியாற்ற தயார்னு ஆனந்தராஜ் கூறியுள்ளதா தெரியுது. ரஜினியும் காலா படத்தோட ஷூட்டிங் முடிஞ்சதும் ரெண்டு பேரும் சந்திச்சு பேசலாம்னு கூறியிருக்காரு. இதற்கிடையில் ரஜினியின் தீவிர ரசிகரான ராகவா லாரன்ஸ், லொல்லு சபா ஜீவா ஆகியோரும் ரஜினியோட கட்சியில சேர்ந்து பணியாற்ற முடிவு செஞ்சிருக்காங்கன்னு ரசிகர் மன்ற வட்டாரம் கூறியிருக்கு.
Thanks for watching. Please like and share. Don't forget to subscribe us.